அவன் செய்கிற தப்பு ஒன்று என்னப்பா, அதனால தடுத்து வச்சிருக்கேன். சரியாப்பா? இந்த தப்பை திருத்திக்கிட்டு அவன் இந்த ஆலயத்துக்கு வரட்டும். என்னப்பா, வந்த 30 நாள் அந்த வேலையை அமைச்சு கொடுக்குறேன். சரியாப்பா? இது உட்கார்ந்து சத்தி மாட்டியா?
அம்மாவுக்கு அடிக்கடிக்கு உடம்பு
எனக்கு மாங்கனி ஆகுமா ஆகாதா? என்னப்பா? ஏப்பா உனக்கு என்னப்பா மனம் முடிஞ்ச புள்ள வந்தா ஏத்துக்குவியா? சொல்லுப்பா. மனம் முடிஞ்சு அங்க ஒரு பொண்ணு வாழாம இருக்கு. என்னப்பா, இன்னும் 30 நாளைக்குள்ள உனக்கு தகவல் சொல்லுவாங்க. என்னப்பா, அந்த பிள்ளைய மனம் முடிச்சுக்க. என்னப்பா, உன் வாழ்க்கையை கட்டாயம் நல்லபடி வாழ வச்சு தாரேன், கவலைப்படாமப்பா. முடியுமா மணி? சேலம்டா. டேய், கணவன் மனைவி குடும்பத்தில் சண்டையோட வந்து போடா. டேய்
சேலம்.
பா, உங்க கட்டமுள்ள கருப்பை ஆடுத்து வச்சு பார்த்தனப்பா, குடும்பத்தில் நிம்மதி இல்லை. என்னப்பா, கணவனுக்கும் உனக்கும் தீராத சண்டை. என்னப்பா, இந்த கருப்பசாமி அதை சரி பண்ணி கொடுத்து என்னப்பா என் குடும்பத்தை வாழ வைக்கணும்னு கேட்டு வந்தேன். என்னப்பா கருப்பை என்னப்பா அவனுக்கு அங்க முகமாத்து பண்ணி வச்சு என்னப்பா இன்னைக்கு வேற ஒருத்தவங்க பட்டவங்க என்னப்பா உன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு செஞ்சு வச்சுட்டாங்க. என்னப்பா 10 மக்கள் முன்னாடி நான் உடைச்சு சொல்லலை. சரியாப்பா? அந்த வாழ்க்கை நான் கருப்பை கொடுத்தது உனக்கு என்னப்பா கவலைப்படாத, கட்டாயம். என்னப்பா 3 அம்மாசை 3 பௌர்ணமி என் ஆலயத்துக்கு வந்து போ. என்னப்பா உங்க கணவன் உன் சொல் பேச்சு கேட்க வச்சு என்னப்பா உங்க கூட இதே இடத்துக்கு வந்து எனக்கு மாலை வாங்கி போடுறாங்க. என்னப்பா அப்படி போட வச்சா இந்த ஆலயத்தில் எனக்கு என்னப்பா ஒரு பாட்டில் சரக்கும் என்னப்பா உன் கணவன் கையால் வாங்கிட்டு வரணும். என்னப்பா ஒரு பாட்டில் சரக்கும் எனக்கு கோழி அறுத்து படையல் போட்டு என் மக்களுக்கு அண்ணா உங்களுக்கு உனக்கு கொடுப்பியா? புடி முக்காலத்தை முன்ன வர முடியுமா?
வேலைக்கு கொஞ்சம் பார்க்கணும். வேலை விஷயத்துல தான் ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கிறாரு.
அவன் செய்கிற தப்பு ஒன்று என்னப்பா, அதனால தடுத்து வச்சிருக்கேன். சரியாப்பா? இந்த தப்பை திருத்திக்கிட்டு அவன் இந்த ஆலயத்துக்கு வரட்டும். என்னப்பா, வந்த 30 நாள் அந்த வேலையை அமைச்சு கொடுக்குறேன். சரியாப்பா? இது உட்கார்ந்து சத்தி
அம்மாவுக்கு அடிக்கடிக்கு உடம்பு முடியாம போயிட்டே இருக்குது. அது அது என்னதான் நான் நல்லாவுமா நல்லாவாது அப்படியே தான் இருக்குமா அது.
எப்ப இது உன்னோட தாய்க்கு கேட்குறேன். சரியாப்பா? தாயை வர சொல். என்னப்பா, நம்ம உடைய எழுப்பி தாரேன். சரியாப்பா? கவலைப்படாத. இன்னொரு என்னப்பா தங்கிப்பா.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண.